Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு nethili karuvadu fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னங்க இது கூட தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியாதவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. வாங்க இந்த nethili karuvadu fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக வெது வெதுப்பாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை ரொம்ப சூடாகவும் சேர்த்துறாதீங்க. தண்ணியை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ இதுலேருந்து ஒரு கருவாடு எடுத்து காமிக்கிறேன். இந்த வயிற்று பகுதியிலிருந்து தலை பகுதி வரைக்கும் அப்படியே கிள்ளி விட்டா மாதிரி எடுங்க, குடல் வந்துடும். அப்படி எடுக்க வரலைன்னா கருப்பாக இருக்கிறத எடுத்துருங்க. இந்த மாதிரி கருப்பு இல்லாமல் எல்லாத்துலேயும் எடுத்துருங்க. அந்த கருப்பு இருந்தால் லேசாக கசப்பு தன்மை இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு வந்துடலாம். இந்த நெத்திலி கருவாடில் மண் இருக்கும். ஒரு 5-6 ட்ரிப் நல்லா கழுவுங்க. மண் போகிற வரைக்கும் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் உப்பும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி பத்தலைன்னா லேசாக தொளிச்சு சேர்த்துக்கோங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி கையில் தண்ணி ஊற்றி தொளிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுறலாம். உப்பு மசாலா எல்லாம் நல்லா ஊறி வரும். நான் ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இந்த மசாலா கலந்த நெத்திலி கருவாடை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயிலே வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இந்த கருவாடு நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதம், புளி சாதம், லெமன் சாதம் எல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.